மாப்பிள்ள ஒடியாங்க. என்னடா அது? டேய் என்ன டடா டடங்குது என்ன? Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
காங்கேய நந்தகுமார் சார்பாக நாளூர் நாடு வடமாடு புகழ் கிளாதரி கிருஷ்ணன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே தென்னாட்டை திரும்பி பார்க்க வைத்த ஏவுகணை நாயகன் அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட காஞ்சிரங்குடி அழகர் பேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
அது எல்லாருக்குமே தெரியுமே, உப்பு போடலைன்னா வீட்டுல இருக்க சோத்த கீழே கொட்டிடுவோம்னு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை. அண்ணே தண்ணி பாட்டில் இங்க ஒன்னா வைக்க சொன்னேன், சும்மா இருக்க ஆளுக்கெல்லாம் எதுக்கு கொடுக்குறீங்கன்னே தெரியல. நீ என்னன்னே இப்படி இருக்கீங்க? நல்லது, நாலு நாளைக்கு நல்லா இருங்க. நாலு நாள் நாலு நாள் அப்பு தண்ணி பாட்டில் இங்க வைக்க சொன்னேன், எல்லாத்தையும் காலி பண்ணிடாதியா, காலு கீழே வச்சுக்க. சும்மா இருக்கவளும் குடிக்கிறிய, வந்தவளும் குடிக்கிறிய, போனவளும் குடிக்கிறிய, என்ன பண்றதுனே தெரியல. மூர்த்தி எனக்கு தானே இந்த பாட்டில் வேணும். ஐய சி அண்ணே ஒண்ணு தயவு செய்து இங்க தண்ணி பாட்டிலே வைக்காதீங்க இல்லைனா. மாணிக்கா நீ சொல்லு, மாணிக்கா நீ தான் அதில் கரெக்டா இருப்பான். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு வடமாடு புகழ் கிளாதரி கிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் அழகர் பேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை என்ன வேணும்? யார அண்ணே இந்த வெளியில பாலமுருகன் ஒரு அண்ணன் நிக்கிறாராம், அந்த கேட்டுக்கிட்ட பாலமுருகன் சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தயவு செய்து இந்த ஃபேனை மறைச்சுக்கிட்டீங்கன்னா அங்கிட்டு போயிட்டு இருக்கேன். இந்த மூணு பேர் தான் இந்த வேலை பண்றதுன்னு நினைக்கிறேன். இந்த வெள்ளை சட்டை, கோடு ஓட்ட சட்டை, செக்குடு சட்டை, காத்து வர வர்றீங்களா இல்லை என்ன சொல்றீங்க? ஆ. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வடமாடு புகழ் நாளூர் நாடு கிளாதரி கிருஷ்ணன் அவரது காலை மிக துடிப்புடன். டேய் ஏனே அப்ப போய் ஒரு கேனை தூக்கிட்டு வாங்க. ஒரு கேஸ் மைக் செட்டுக்காருக்கு நல்லா கொடுங்க, சவுண்டை பத்தி நல்லா ஏத்துவாரு. நீங்க படுத்துறதுல மஞ்சட்டு பேசுறதே யாபகம் இல்லாம போயிருது. சிவகங்கை மாவட்டம் காங்கயம் செந்தில் நந்தகுமார் சார்பாக நாளூர் நாடு கிளாதரி வடமாடு புகழ் கிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் காஞ்சிரங்குடி ஆப்பு பேன்ஸ் கிளப், அழகர் பேன்ஸ் கிளப் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே காஞ்சிரங்குடி அழகர் பேன்ஸ் கிளப் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை சிவகங்கை மாவட்டம் வடமாடு புகழ் கிளாதரி கிருஷ்ணனுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை. பாலானே போயிட்டாரா இங்க? சீட்டி அடியுங்கள், போனடினே சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட. அப்புறம் எழுதிக்கலாம், நீ மைக்க புடி. பூரா வணக்கம் சுணக்கமாத்தே வந்திருக்காங்க, ஒன்னும் வேஸ்ட். சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி கிருஷ்ணன் வடமாடு புகழ் கிருஷ்ணன் அவரது காலை. இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் கல்லானை நாட்டாமை அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் காஞ்சிவனம் குழு. அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மேலமங்கல விஓ அரவிந்த் அவரது காலை. மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக திருப்புவனம்புதூர் நந்தா சேர்வை அவரது காலை. அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மாதவன் டீம் ஒர்க்ஸ் ஒர்க் ஐயனார் குளம் சஞ்சீவி காளை சோளம்பட்டி தங்கம் நினைவுகளை வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் பிள்ளையார் நத்தம் வழக்கறிஞர் பிரதீப் சார்பாக நகரம்பட்டி சேது தேவர் அம்பலத்தரசவரது பிளாக் கோல்டு காரி காளை தயார்படுத்திக்கிறவங்க. எல்லாம் அறிவிச்சாச்சு. அதுக்கப்புறம் போட்டு எங்களை கொல்லக்கூடாது. வரிசையை அறிவிச்சாச்சு, எல்லா டீமும் அறிவிச்சாச்சு, வந்துடணும். சீட்டி அடியுங்கள். தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு வடமாடு புகழ் கிளாதரி கிருஷ்ணன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி அழகர் பேன்ஸ் கிளப் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இன்றைய தினம் நடைபெறக்கூடிய மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு வெயிலின் தாக்கத்தால் நீர் மோர் அமைத்து வழங்கி கொண்டிருக்கின்ற திருமலை நகர் குடியிருப்போர் நலச்சங்கத்தின் சார்பாக நீர் மோர் மற்றும் சர்பத் மற்றும் இதர பொருட்கள் எல்லாம் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். வேற எதுவும் கொடுக்கலையா? சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு வடமாடு புகழ் கிருஷ்ணன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு, அந்த வரலாறு படைக்க போவது ஒரு காலையா ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம்
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காங்கை நந்தகுமார் சார்பாக நாளூர் நாடு கிளாதரி வடமாடு புகழ் கிருஷ்ணன் அவரது காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காஞ்சிரங்குடி அழகர் பேன்ஸ் கிளப் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டிடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய தினம் நடைபெறக்கூடிய அனைத்து சுற்றுகளுக்கும் பரிசுகளை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார், பத்திரப்பதிவு வணிகத்துறை அமைச்சர் பெருமகனார், ஜல்லிக்கட்டுடைய கதாநாயகனா மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன்கோட்டை நாட்டினுடைய மண்ணின் மைந்தருமாகிய மதுரை மாவட்டம் அசைக்க முடியாத நம்பிக்கை நட்சத்திர நாயகன் பி மூர்த்தி எம்எல்ஏ சார்பாக, அமைச்சர் சார்பாக வெற்றி பரிசை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்றார் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா?
துடிப்பான காளையா? ஒற்றை காளையா?
ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயா வளர்த்த காளையா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களின் களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறை.
கடைசி பத்தே நிமிடம் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம். கடைசி பத்தே நிமிடம், கடைசி பத்தே நிமிடம், லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ். கடைசி பத்தே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா?
நேரங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன. மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி அழகர் பேன்ஸ் கிளப் நண்பர்கள் வெற்றி பெற்ற அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய காங்கையன் நந்தகுமார் சார்பாக நாளூர் நாடு வடமாடு புகழ்.